ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ அண்டமொடு அகலிடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் இலங்கை முன் எரியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ அண்டமொடு அகலிடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் இலங்கை முன் எரி எழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. இது கொஞ்சம் சுலபமான பாசுரம் தான். தொண்டரும் அமரரும் தன்னுடைய அடியார்களும் பிரம்மாதி தேவர்களும் முனிவர்களும் தொழுது எழ பெருமாளை விழுந்து சேவித்தார். இப்போ சேவிச்சு என்ன கேட்டால், நாங்கள் உஜ்ஜீவிக்கும்படியாக உதவி செய்ய வேண்டும். நான் மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய கொடைத்தன்மையினால் ரொம்ப பெரிய இது பண்ணிகிட்டு இருக்கான். கொஞ்சம் அகம்பாவம் அவனிடம் சரி சேர்ந்திருக்கிறது. அவனை அவனை கவனிக்க வேண்டும்னு பெருமாள்கிட்ட வேண்டிண்டாவான். அதான் தொழுது எழ அண்டமுடு அகலிடம், ஆகாசத்தோடு, அண்டம் ஆகாசம், அகலிடம் நாம் இருக்கிற இந்த பூமி, அகலிடம் அகன்ற இந்த பூமி அளந்தவர், இந்த எல்லாத்தையும் அளந்தவர் அவர். அதான் அர்த்தம் திருவிக்கிரமனாக அளந்தவர். என்ன அர்த்தம்? தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ, அவர்களெல்லாம் உஜ்ஜீவிக்கும்படியாக ஆகாசத்தோடு இந்த அகன்ற பூமியையும் அளந்தவர். அன்னூர் காரியம் ஆச்சு. இப்போ அமரு செய்து யுத்தம் செய்து விண்டவர் பட எதிரிகள் அழியும்படியாக மதில் இலங்கை பாதுகாப்பாக மதில்களால் சூழப்பட்ட இலங்கை இலங்கையை முன் எரியழ முன்னொரு காலத்தில் எரியழ அதுக்கு தீயூட்ட கண்டவர் சங்கல்பித்தவர், அதை ஒரு செய்வேன் என்று தீர்மானம் செய்து கொண்டவர் அவர்களுடைய ஆண்டவர் அடிகள் தம் இடம், அப்படிப்பட்டவர்களுடைய இடம் கண்ணபுரம், திருக்கண்ணபுரம். அவ்வளோதான் புரிஞ்சுல. திருக்கண்ணபுரம்ங்கிறது முதல்ல திருவிக்கிரமனை பற்றி சொல்கிறேன், ரெண்டாவது ராமனை பற்றி சொல்கிறேன். இவர்களுடைய இவர்கள் என்னுடைய பெருமான் அவரவருடைய இடம் திருக்கண்ணபுரம். இதுதான் பாசுரம். படிக்கிறது ஒன்றும் கஷ்டமில்லை. விண்டவர்னா எதிரிகள் சொன்னேன். விண்டவர் பட எதிரிகள் அழியும்படியாக மதில் இலங்கையை முன்னொரு காலத்தில், முன்னொரு காலம்னா ராமாவதாரத்தில் எரி விழ எரியழ தீயூட்டுவதற்காக நெருப்பில் பொசுக்குவதற்காக கண்டவர் தீர்மானித்து அதை செயலாற்றியவர் அவர்கள் அவர்களுடைய அடிகள், நம்முடைய அடிகள் அவர், நம்முடைய பெருமானவர், அவர்களுடைய இடம் திருக்கண்ணபுரம் அப்படின்னு பாசுரத்தை புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ அண்டமுடு அகலிடம் அளந்தவர் அமர்ச்செய்து விண்டவர் பட மதில் இலங்கை முன் எரியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.